بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம்மை படைத்து நமக்கென்று பல அருட்கொடைகளை அவன் செய்திருக்கின்றான். அந்த அருட்கொடைகளை மனிதன் எண்ணி பார்க்க வேண்டும் என்றால் அந்த அருட்கொடைகளை அவன் ஒரு வரையறைக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் ஒருபோதும் முடியாது. அல்லாஹ்வே சொல்கின்றான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. அல்லாஹ்வுடைய அருள்கொடையை நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள் என்றால் அதை உங்களால் வரையறுக்கவே முடியாது. வல்ல ரஹ்மான் நமக்கு செய்த அந்த அருட்கொடைகளை பற்றி நாம் அதை வரையறுக்க முடியாது என்று தெளிவாக குறிப்பிடுகின்றான். இந்த அருட்கொடைகள் என்பது அதை மனிதன் இழந்த பிறகுதான் அதனுடைய அருமை அவனுக்கு தெரியும். அதனால் அல்லாஹ் தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை நமக்கு சொல்லி காட்டிவிட்டு, இந்த அருட்கொடைகளை நான் உன்னை விட்டு பறித்து உனக்கு என்ன நேரும் என்பதை கொஞ்சம் சிந்தித்துப் பார் என்று குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் நமக்கு கண் பார்வையை தந்திருக்கின்றான், செவி புலனை தந்திருக்கின்றான். இதை பற்றி திருக்குர்ஆனில் அவன் கேட்கின்றான், குல் அரைத்தும் இன் அகதல்லாஹு சமாக்கும் வ அப்சாரக்கும். அல்லாஹ் உங்களுடைய பார்வைகளை உங்களுடைய செவி புலன்களை பறித்து வ ஹதம அலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் அவன் முத்திரை வைத்து விட்டால், மன் இலாஹுன் கைருல்லாஹி ஏத்திக்கும் பிஹி, அல்லாஹ் அல்லாத எந்த கடவுள் உங்களுக்கு இந்த அருட்கொடைகளை திரும்ப தரப்போகின்றான், சொல்லுங்கள் பார்ப்போம் என்று அல்லாஹ் கேட்கின்றான். உந்தூர் கைஃபன் சர்ரிஃபுல் ஆயாத், நாம் இந்த மக்களுக்கு மத்தியில் வசனங்களை அத்தாட்சிகளை எப்படி மாறி மாறி காட்டுகின்றோம், சும்மஹும் யஸ்திஃபூன், பிறகு எப்படி அவர்கள் புறக்கணித்து செல்கின்றார்கள் என்று பார் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதனால நம்மிடத்தில் உள்ள அந்த அருட்கொடை நிழலினுடைய அருமை வெயிலில் தான் தெரியும் என்று சொல்வார்கள். அதுபோன்று நம்முடைய கண் பார்வை, நம்முடைய காது புலன் பறிக்கப்பட்டால் தான் அதனுடைய அருமை என்னவென்று தெரியும். இதே போன்று அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகள்ல சூரியன் என்பது இருக்கின்றதே மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இந்த அருட்கொடையிலிருந்து நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன?
என்று நாம் பார்ப்போமா பார்ப்போமானால் அப்படியே வியந்து போய்விடுகின்றோம். எவ்வளவு அருட்கொடைகளை இந்த சூரியன் மூலமாக அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கின்றான். இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை உங்களிடத்தில் சொல்லும் போது இது முற்றிலும் அறிவியல் சம்பந்தப்பட்டது. அறிவியல் என்று வருகின்ற பொழுது நீங்கள் கொஞ்சம் அதிர்ச்சிக்கு உள்ளாகி விடாதீர்கள், ஆழ்ந்த தூக்கத்திற்கும் உள்ளாகி விடாதீர்கள். அதனால உங்களிடத்துல முதன் முதலில் ஒரு கேள்வியை வைத்துவிட்டு என்னுடைய இந்த உரைக்குள் நான் செல்ல விரும்புகின்றேன். ஒருவன் இங்கிருந்து ஊட்டிக்கு செல்கின்றான். ஊட்டி என்பது தரை மட்டத்தை விட, கடல் மட்டத்தை விட இரண்டாயிரம் மீட்டர் உயரமானது. இந்த ஊட்டிக்கு செல்லும் போது ஒரு பாட்டில, பிளாஸ்டிக் பாட்டில அவன் கையில எடுத்துக்கொண்டு செல்கின்றான். ஊட்டியினுடைய உச்சிற்கு வந்தாச்சு, அல்லது கொடைக்கானலுடைய உச்சிக்கு அவன் வந்து விடுகின்றான். அப்படி வந்துவிட்டு அந்த பாட்டிலை திறந்தால் ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தை, ஒரு சிறிய வித்தியாசத்தை அவன் பார்ப்பான். அது என்ன? அடுத்து அந்த பாட்டில திரும்பவும் மூடிக்கொண்டு அவன் கீழே சமவெளிக்கு வந்து சேர்கின்றான். சமவெளிக்கு அவன் அந்த பாட்டிலை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அந்த பாட்டிலை அவன் பார்க்கின்ற பொழுது அந்த பாட்டில் பரிதாபகமாக காட்சியளிக்கின்றது. நசுங்கி போய் இருக்கின்றது, திருகி போய் விடுகின்றது, அதனுடைய தோற்றமே சிதைந்து போய் விடுகின்றது. இது எதனால்? அடுத்து விண்வெளிக்கு செல்லக்கூடிய பயணிகள், அவர்கள் விண்வெளி வீரர்கள் இங்கிருந்து ஆய்வு ரீதியாக பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். அப்படி அவர்கள் பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது நல்ல இறுக்கமான சட்டைகளை அணிந்து கொள்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் பார்க்கலாம், சந்திரனிலே இறங்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவனுடைய படத்தை அப்படி காட்டுவாங்க. பெரிய ஒரு கனத்தை உப்பிய ஒரு சட்டையை அவரு போட்டு அப்படியே இறங்குவார். இது எதனால? இந்த ரெண்டு கேள்விக்கும் நீங்க என்னுடைய உரையில பதில் கிடைக்குதான்னு கொஞ்சம் பார்த்து கொண்டிருங்கள். ஏன் இதை இப்படி சொல்லுகின்றேன் என்றால், அறிவியல் என்று வருகின்ற பொழுது தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. சன் டிவியில விளம்பரம் போடுறதுக்கு முன்னால் உலகத்திலேயே மிகப்பெரிய பாலம் எது என்று விடை காண காத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளம்பர இடைவெளியில வேற சேனலுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி, ரெண்டாவது நம்ம பக்கமே திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு கொஸ்டினை போட்டு வச்சிருப்பான். இதெல்லாம் அந்த செய்தியினுடைய மக்களை ஈர்க்கக்கூடிய வழிகள்ல ஒன்று. இப்ப அதை போன்று இந்த கேள்விகளை நான் உங்களுக்கு முன் வச்சிருக்கேன். என்னுடைய உரையில பதில் வருதான் பாருங்க, இந்த வாரம் வருதான் பாருங்க, அல்லது அடுத்த வாரம் வருதான் பாருங்க.
இப்படி உங்களை அந்த தூக்கத்திலிருந்து கொஞ்சம் அப்படி மீட்டெடுப்பதற்காக வேண்டி என்னுடைய ஒரு சிறிய முயற்சி. ஏன்னா வெளிப்புறத்திலையும் மேகங்கள் சூழ்ந்து போயிருக்குது, இதமான பதமான காற்று அடிக்குது, இங்கேயும் மின்விசிறி காற்று அடித்துக் கொண்டிருக்கின்றது. இதுல இந்த அறிவியல் நான் சொல்லும் பொழுது நீங்க அந்த அறிவியல் சிந்தனையில ஆழ்ந்து புதைந்து உங்களை மீட்டுவதற்கு நான் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ரெண்டு கேள்விகளை வைத்து விட்டு இப்போது உள்ளே செல்கின்றேன். இந்த சூரியன் இருக்கின்றது, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நமக்கு அதன் மூலமாக கொடுத்திருக்கக்கூடிய அருள், அதனுடைய பாக்கியம் ஒன்று உணவு. நாமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் வந்து கால்நடைகளை, கோழிய, ஊர்வன, பரப்பன, மிதப்பன எல்லாவற்றையுமே சாப்பிடுகின்றோம். இவை அனைத்துமே எதை சார்ந்து நிற்கின்றன என்று பார்க்கின்ற பொழுது நாம் இந்த கால்நடைகளை, விலங்குகளை சார்ந்து நிற்கின்றோம், பிராணிகளை சார்ந்து நிற்கின்றோம். அந்த பிராணிகள் தாவர இனத்தை சார்ந்து இருக்கின்றன. கடல்ல வாழக்கூடிய பிராணிகளாக இருக்கட்டும் அல்லது தலை தரையில வாழக்கூடிய பிராணிகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் தாவர வர்க்கத்தை சார்ந்து நிற்கின்றன. இந்த தாவர வர்க்கம் வாழ வேண்டும் என்றால் சூரியன் தேவை. சூரியன் இந்த அருட்கொடை இல்லை என்றால் தாவரம் என்பதே இல்லை. அவன் மனிதனுடைய உணவுக்கு, அதாவது வாழ்வாதாரமே சூரியன் தான், வாழ்வாதாரமே சூரியன் தான். ஆக இந்த சூரியன் உணவுக்கு வகை செய்கின்றது. உதய சூரியன் இல்லை என்றால் உணவு இல்லை. உணவு இல்லை என்றால் கூட தாங்கிக் கொள்ளலாம், உயிரே இல்லை என்பதை அடுத்து வரக்கூடிய விஷயங்களிலிருந்து நாம பார்ப்போம். மழை பொழிகின்றது. இந்த மழை பொழிவிற்கும் சூரியனுடைய வெப்பம் தேவை. கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம், சூரியனிலிருந்து வருவது வெப்பம், மழை என்பது குளிரில் ஏற்படக்கூடியது. அப்படி குளிரில் ஏற்படக்கூடிய, தனிப்பில் ஏற்படக்கூடிய ஒன்றை அதற்கு சூரியனுடைய வெப்பம் எப்படி ஆதாரமாக ஆகும் என்ற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல இந்த காற்றை எப்படி வச்சிருக்கிறானா, எப்படி தண்ணீர் பள்ளத்தை நோக்கி பாய்ந்து ஓடுகின்றதோ அது போன்று காற்றை அல்லாஹ் தஆலா எப்படி அமைத்திருக்கின்றான் என்றால், ஒரு பகுதியில அதனுடைய அழுத்தம் குறைவாகவும் இன்னொரு பகுதியில அதனுடைய அழுத்தம் அதிகமாகும். இப்படி ஒரு அமைப்புல அந்த காற்றை அல்லாஹ் தஆலா இந்த பூமியில வைத்து சுழல வைத்திருக்கின்றான். இப்போதுதான் நாம இதற்குரிய விடையை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடத்தில் ரெண்டு விஷயத்தை சொன்னேன் அல்லவா, அதற்குரிய விடையை இங்குதான் நாம் பார்க்க இருக்கின்றோம். வெகு சீக்கிரத்திலே பார்த்து விடுவோம். என்ன, இந்த காற்று எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றால், நாம் வாழக்கூடிய இந்த பகுதி இருக்கின்றது பூமியில வலது பக்கத்துல பூமியினுடைய வடபகுதியில் அமைந்திருக்கின்றது. வலது பக்கத்தில் அல்ல, வடபகுதியில் அமைந்திருக்கின்றது. இந்த பூ பூமி உருண்டைய ரெண்டா பிரிச்சிருக்காங்க, தென்கோளம் வடகோளம் என்று பிரித்திருக்கின்றார்கள். நாம் வாழக்கூடிய அந்த பகுதி இருக்கின்றதே பூமத்திய ரேகை. அந்த பூமத்திய ரேகை பக்கத்தை எடுத்துக்கொண்டால் கடுமையான வெப்பம், எப்போது பார்த்தாலும் சூரியன் நேராக அந்த பூமத்திய ரேகையை நோக்கி அடித்துக் கொண்டே இருக்கும். அதாவது நாம் வாழக்கூடிய அந்த பகுதி இருக்குது, சூரியனை நோக்கி செங்குத்தாக எப்போதும் காட்சியளித்துக் கொண்டே இருக்கும். அதனால நம்ம பகுதியில, நாம வாழக்கூடிய பகுதியில இந்தியாங்கிறது பூமத்திய ரேகையில அமைஞ்சிருக்குது. அந்த பூமத்திய ரேகையில அமைஞ்சிருப்பதன் காரணத்தினால வெயில் எப்போதும் அடித்துக் கொண்டே இருக்கும். வெயில் அடிக்க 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 எந்த ஒரு பொருளையுமே நீங்க வந்து வெயில் ஒரு பொருள் காய்கின்றது என்றால் அது அப்படியே விரிந்து கொடுக்கும். அப்போது என்ன நடக்கின்றது என்றால், இந்த நாம் வாழக்கூடிய அந்த பகுதியில பூமத்திய ரேகை இருக்கக்கூடிய அந்த பகுதியில டிராபிக்கல் ஜோன் என்று சொல்கின்றார்கள், அல்லது டொரிட் ஜோன் என்று சொல்கின்றார்களே, அந்த பகுதியில அதிகமான வெப்பம் அடிச்சு காற்று அப்படியே மிகவும் மென்மை நிலையை அடைந்து விடுகின்றது. எளிதான ஒரு நிலைக்கு அது தள்ளப்படுகின்றது. விரிஞ்சு போய் அந்த காற்று மிகவும் லேசான ஒரு பொருளாக ஆகிவிடுகின்றது. இங்குதான் நாம விடையை பார்க்க பார்க்க இருக்கிறோம். ஊட்டிக்கு ஒரு பாட்டிலை எடுத்துட்டு போனானே, பிளாஸ்டிக் பாட்டில். அந்த பாட்டிலை திறந்த உடனே அதுல உள்ள காற்று வேகமாக வெளியே ஓடி விடுகின்றது. அங்கிருந்து அவன் அங்கிருந்து அந்த பாட்டிலை பூமிக்கு சமவெளிக்கு கொண்டு வந்த போது ரெண்டாயிரம் மீட்டர் கீழே கொண்டு வந்த உடனே அந்த பாட்டில் ஏன் நெளிஞ்சு போச்சு? அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காற்று இருக்குதே, பூமியை சுற்றி பூமிக்கு அருகில் உள்ள அந்த காற்று இருக்க உயர பகுதியை விட அருகில் உள்ள பகுதியினுடைய அந்த காற்றினுடைய அழுத்தம் இருக்கிறது ரொம்ப கடுமையான அதிகமான அழுத்தம். ஏன்னா புவியீர்ப்பு சக்தி வந்து இந்த பக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த காற்று வந்து என்ன செய்கின்றது என்றால் பிடிச்சி அப்படியே அழுத்தி அதனுடைய காற்றினுடைய அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அதனால அங்க உள்ள காற்று அந்த டப்பாக்குள்ள பிளாஸ்டிக் டப்பாக்குள்ள அடைச்சிட்டு வந்தானே அதையும் சேர்த்து இங்கு உள்ள அந்த காற்று ஒரு நெருக்கு நெருக்கின்றது. அதனால அது நெளிஞ்சு போய்விடுகின்றது. இதை போலதான் இங்கிருந்து விண்வெளிக்கு போறாங்களே, போக போக என்ன ஆகும் என்றால் காற்று அழுத்தம் குறைவு, காற்று வந்து அழுத்தம் குறைவு. அந்த போக போக காற்றினுடைய ஒரு குறிப்பிட்ட செல்சியனுடைய விகிதாச்சாரத்தினுடைய அடிப்படையில வெப்பம் குறைஞ்சு கொண்டே இருக்கும் மேல போக போக. அவன் மனிதன் இங்கிருந்து போகும்போது அவனுடைய அந்த இரத்த அழுத்தம் இருக்கின்றது, அது வெளியில் உள்ள, அதாவது ஆகாயத்திற்கு போயிட்டான, ஊட்டிக்கு மேல ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேல அல்லது ஒரு ஐயாயிரம் மீட்டருக்கு மேல போய்விட்டால் அந்த காற்றினுடைய அழுத்தம் இருக்க ரொம்ப குறைவானது. அதனால மனிதனுடைய உடல்ல உள்ள அந்த இரத்த அழுத்தம் அதை விட ரொம்ப அதிகமாக இருப்பதன் காரணத்தால் இதாவது அவனுடைய இரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிடும். அதனாலதான் என்ன, நல்ல இறுக்கமான சட்டைய இங்கிருந்து அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். அதான் குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான், இவர்கள் யாருக்கு அல்லாஹ் தாலா நெஞ்சத்தை விரிவடைய செய்து விட்டானோ, யாருக்கு அல்லாஹ் தாலா வழிகாட்டி விட்டானோ அவருடைய நெஞ்சத்தை விரிவடை செய்து விடுகின்றான். யாரை வழிகெடுத்து விடுகின்றானோ அவர் அவனுடைய உள்ளம் எப்படி இருக்கின்றது என்றால் வானத்தை நோக்கி ஏறுவானே அவனுடைய உள்ளத்தை போன்று நெருக்கடிக்குள்ளானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா அதான் குறிப்பிடுறான். அது மேல போக போக வந்து இறுக்கமான சட்டையை போட்டு கொண்டு போனால்தான் அவன் அங்கு பயணம் செய்ய முடியும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு போகும்போது ஒரு ஆபரேஷன் ஒண்ணு இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செய்யறாங்க. அது இதற்காக கூட இருக்கலாம், அல்லாஹ் அறிந்தவன். அவன் என்ன, இங்கு உள்ள அந்த காற்றினுடைய அழுத்தம் அதிகமானது, கொஞ்சம் மேல போக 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 காற்றினுடைய அழுத்தம் குறைவாக இருக்கும், லோ பிரஷர். அவ இந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழல் இருப்பதன் காரணத்தினால இங்கு உள்ள இந்த காற்று இருக்கின்றது அது விரிந்து கொடுக்கின்றது. விரிந்து கொடுப்பதோட இதெல்லாம் அருட்கொடை, இதெல்லாம் நாம கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன், அவர்களை அல்லாஹ்வை நின்றவாறும் உட்கார்ந்தவாறும் வஅலா ஜுனூபிஹிம் படுத்துக்கொண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்வே அல்லாஹ்வுடைய நினைவை தங்களுடைய மனதில் கொண்டிருப்பார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியினுடைய அந்த அற்புதங்களை படைப்புகளை நினைத்து அவர்கள் அதிலேயே தங்களுடைய கவனத்தை செலுத்துவார்கள். அந்த படைப்பினுடைய அதிசயத்தை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை. சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார், நீ தூய்மையானவன், எங்களை நரகத்தில் இருந்து நீ பாதுகாத்து விடு என்று இப்படி பிரார்த்த அல்லாஹ்வுடைய அந்த படைப்பை பார்த்து தொழுகிறதுக்கு எப்படி நன்மையோ அது போன்று அல்லாஹ்வுடைய அந்த படைப்பினுடைய அந்த அதிசயத்தை அற்புதத்தை ஆய்வு செய்து பார்க்கிறது இருக்க அதுக்கும் நன்மை கிடைக்கின்றது. அதனால இந்த இறைவனுடைய இந்த படைப்பினுடைய இந்த ஆற்றலை நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கிறோம். காற்றினுடைய அந்த வெயிலினுடைய கடுமையான தாக்கத்தின் காரணத்தினால காற்று அப்படியே விரிந்து போய்விடுகின்றது. இதுல இன்னொரு வேலை நடக்குது. நீர், தண்ணீர் என்பது இருக்குது பூமியில அல்லாஹ் தஆலா மூன்று வடிவத்தில் வச்சிருக்கிறான். ஒன்னு திட வடிவத்தில் இருக்கும், சாலிடா. திட வடிவத்தில் எப்படி ரெண்டு துருவத்திலையும் வந்து பூமியினுடைய ரெண்டு துருவத்திலையும் வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் ஐஸ் கட்டியாகவே இருக்கின்றது.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் ஆன்லைன் pj டாட் காம் மற்றும் tntj டாட் நெட் இணையதளங்கள்.
இது திட அடிப்படையில் இருக்குது. அதே போன்று தண்ணீர் திரவ வடிவத்திலும் இருக்கிறது. கடல், ஆறு, குளம் திரவ வடிவத்தில் இருக்கின்றது. இன்னொன்று வாயு வடிவத்தில் இருக்கின்றது. கேஸ் என்று சொல்கின்றோமே, அந்த வாயு வடிவத்தில் இருக்கு. இப்ப இந்த சூரியனுடைய வெப்பம் அதிகமாக அடிக்க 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 என்ன செய்கின்றது என்றால், அந்த கடல்ல உள்ள அந்த தண்ணீர் அப்படியே நீராவியாக எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. காற்றினுடைய தன்மை எப்படி என்றால், அல்லாஹ் தஆலா அதற்கு அந்த காற்றுக்கு இப்படி ஒரு சக்தியும் கொடுத்திருக்கிறான். அது ஒரு இருபது செல்சியஸ் செல்சியஸ் வெப்பத்தில் இருக்கும் என்றா வெப்பத்தில் இருக்கும் என்றால் பதினாலு கிராம பதினாலு கிராம் தண்ணீர் அப்படியே எடுத்துக்கிறது, நீராவியாக அப்படி வச்சுக்கிறது. இதே அந்த காற்றுக்கு நாற்பது செல்சியஸ் வெப்பம் இருக்குமே ஆனால் ஐம்பத்தி ஓரு சதவிகித தண்ணீரை அப்படியே ஐம்பத்தி ஒரு கிராம் தண்ணீர் அப்படியே எடுத்து வச்சுக்கிறது. வச்சு எங்க வைக்குது? நம்முடைய வீட்டுல உள்ள பொருட்களை எடுத்து உரியில வைப்போம், முகட்டுல வைப்போம், பரணியில வைப்போம். இது என்ன செய்கின்றது என்றால் அந்த வெப்பத்தை எல்லாம் எடுத்து நீராவினுடைய வடிவத்துல நீராவியாக ஆக்கி வாயு வடிவத்தில் அப்படியே வச்சிருக்குது. இந்த வாயு வடிவமாக இருக்கின்றது இந்த நீராவி, அதனுடைய தொகுப்பு தான் வந்து மேகம். மேகம் என்பது புகை, தூசு, இது போன்று இந்த தண்ணீரினுடைய சிறு சிறு திவலைகள் இதெல்லாம் சேர்ந்து துளிகள் எல்லாம் சேர்ந்துதான் மேகமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த மேக தொகுப்பு அமைவது இது இந்த அடிப்படையில தான். எல்லாமே அந்த வாயு வடிவத்தில் உள்ள அந்த தண்ணீரை பூரா மேகம் வைத்துக் கொண்டிருக்கின்றது. வா வா நம்ம ஆகாயத்துல அந்த மேகங்களை நம்ம பார்க்கிறோம். எல்லாமே வந்து தண்ணீர் அதுல ரெண்டு வடிவத்தில் இருக்குது மேகத்துல. ஒன்று அதாவது நீராவி இருக்கின்றது, அது ஜீரோ செல்சியஸை விட அதிகமாக இருக்குமே ஆனால் தண்ணீராக விழுந்துவிடும். ஜீரோ செல்சியஸை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பனியாக விழுந்துவிடும். பனியும் பொழியும். காஷ்மீர் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பனியாக பொழிந்து கொண்டிருக்கும். அல்லது மழை நம்ம பகுதியில் போய் இது போன்று மழையாக பொழிந்து கொண்டிருக்கும். இந்த ரெண்டு அந்த காற்றினுடைய அந்த வெப்பம் அதனுடைய அந்த ரெண்டு அளவை நம்ம பார்த்தோம். இது தண்ணீரை இப்படி வாயு வடிவத்தில் அமைச்சிருக்கும் போது நாம பூமியினுடைய வடபகுதியில வாழ்ந்துகிட்டு இருக்கோமா? பூமத்திய வட பூமியினுடைய வடபாகத்துல தான் அதிகமான நாடுகள் இருக்கின்றன. இப்போது தென்பகுதியில் உள்ள அந்த காற்று இருக்குத, நல்ல அழுத்தமான காற்று, அது என்ன செய்கின்றது என்றால் வடபுலத்துல வட வடபகுதியில நம்முடைய காற்று சகோதரன் ரொம்ப பலவீனமா இருக்கான், நாம் அந்த பக்கம் போயிருவோம் என்று சொல்லி அந்த காற்று அங்கிருந்து புறப்பட்டு வடக்கு பகுதியில, பூமியினுடைய வடக்கு பகுதியில வந்து சேர்ந்து விடுகின்றது. இப்படிதான் அல்லாஹ் தஆலா அமைச்சிருக்கான். இதே போன்று இங்கு உள்ள காற்று அங்கு நல்ல வெப்பமாக இருக்கும் போது அங்கு போய் சேர்ந்துரும். எங்கு காற்று வெப்பமடைந்து விரிவடைகின்றதோ அங்கு அழுத்தமான காற்று வந்து இறங்கிவிடும். அப்படி இறங்கிய உடனே இந்த காற்று இருக்கின்றதே, இது என்ன செய்கின்றது தெரியுமா? ஏற்கனவே அந்த மேக கூட்டம்லாம் நிக்குத, நாமெல்லாம் ஊர்கோலம் போவோம், போவோமா ஊர்கோலம் என்று அந்த நீராவி வடிவத்தில் இருக்குத, வாயு வடிவத்தில் இருக்குத, மேக தொகுப்புல இருக்குத அந்த தண்ணீரை எல்லாம் தூக்கி கொண்டு அப்படியே நாம மேல போவோம் என்று சொல்லி மேல கிளம்புது. அப்படி மேல விண்ணை நோக்கி அப்படி புறப்படும் பொழுது அந்த வானத்திற்குன்னு சொல்லி டிராபிக் கண்ட்ரோல் ஒரு ஆள் இருக்கார், டிராபிக் இன்ஸ்பெக்டர். அவர் தான் புவி ஈர்ப்பு சக்தி. அந்த புவி ஈர்ப்பு சக்தி தான் பூமியை சுத்தி உள்ள அந்த காத்தை அப்படியே தக்க வச்சிருக்கு. பூமியை சுத்தி உள்ள அந்த காத்தை தக்க வச்சிருக்கு. ஒரு பெரிய ஒரு குதிரை, அந்த குதிரையில போகக்கூடிய ஆளு அதற்கு வந்து கடிவாளத்தை வச்சிருக்கிற அறை மாதிரி அல்ல போது, அல்லது ஒரு மாடு, அந்த மாட்டை வந்து மூக்கணாங்கயிறை பிடிச்சி அங்கிருந்து கட்டி ஒரு முளையில கட்டி வச்சிருக்கிறோம். அது எங்கேயாவது கொஞ்சம் அடுத்த இடத்திற்கு சாடி ஓடும் என்றால் உடனே பிடிச்சி அந்த உரிமையாளர் இழுக்கிறான. அத மாதிரி பார்த்தியா, இந்த காற்று நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்குது, இந்த காற்று இங்கிருந்து தப்பிக்க பாக்குது, நீ என்ன தப்பிக்கவா பாக்குற என்று சொல்லி புவி ஈர்ப்பு அந்த அப்படியே பிடிச்சி அந்த மேகத்தை பிடிச்சி இழுக்குது. இழுக்கும் போது அதிலிருந்து தார தரையாக பொழிவதுதான் மழை. இந்த மழை எப்படி வருகின்றது? சூரியனுடைய அந்த வெப்பத்தில் இருந்துதான் மழை வருகின்றது. இதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான் பாருங்கள். அல்லாஹுல்லதி யுர்சிலு ரியாக, அல்லாஹ் காற்றை அனுப்புகின்றான். ஃபதுசீரு சஹாபன், அதுதான் மேகத்தை இழுத்து செல்கின்றது. ஃபயப்சுத்துஹு கை ஃபிஸ்ஸமாஇ கைஃப யஷா, தான் நாடியவாறு வானத்தில் அதை பரப்பி விடுகின்றான். அவ வானத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த மேகத்தை இழுத்து செல்றது எது என்று பார்க்கின்ற பொழுது காற்று. அந்த காற்றை பிடிச்சி புவி ஈர்ப்பு சக்தி இழுக்குது, அதனால மழை பொழிகின்றது. அது இந்த வெப்பம் என்பது இருக்கின்றது, அதுதான் இவ்வளவு வேலையும் செய்யுது. சூரியனுடைய வெப்பம் தான் மழையும் தருகின்றது. இதற்கு அடுத்து வானத்துல இடி மின்னலும் பார்க்கிறவன், இந்த நீராவி உறைக்குள்ளேயே latent heat of water evaporation அப்படிங்கிறான். அந்த நீராவி உறையில அதுல வெப்பம் இருக்கு. அது மேகத்துல போட போன உடனே மேகம் செங்குத்தாக அப்படி எழுந்த உடனே அதுல உள்ள ஆலங்கட்டி கீழே விழுகின்றது. அதுல எதிர் மின்னோட்டம் நேர் மின்னோட்டம் ஏற்பட்டு ஒரு முப்பதாயிரம் அளவுல செல்சியஸ் அளவுல வெப்பம் அப்படியே பரவுது. அதுல இருந்து வரக்கூடியதுதான் இடி மின்னல். அந்த மின்னல் இங்கு மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது வருகின்ற நேரத்துல பூமியில இருக்கக்கூடிய எழுபத்தி எட்டு சதவீத நைட்ரஜன் அப்படியே உடைச்சி அது மண்ணுல கலந்து அதுதான் நமக்கு சத்தாக வந்து கிடைக்கின்றது. தாவர வர்க்கத்திற்கு, விலங்கு வர்க்கத்திற்கு அதையெல்லாம் நம்ம சாப்பிடுறோம். நாம சாப்பிட்டு நாம பூமிக்குள்ளேயே போயிடுறோம், அது மண்ணுக்குள்ளேயே போயிருது. அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு சுழற்சியை வைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆக நாம என்ன பார்க்கிறோம்? மழை பொழிவதற்கும் எதுதான் காரணமாக இருக்கின்றது? சூரியன் தான் காரணமாக இருக்கின்றது. இடி இடிப்பதற்கு, மின்னலுக்கு, எல்லாவற்றுக்குமே சூரியன் தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த காற்று, இந்த வெப்பம் தான் வந்து அந்த காற்றை விரிவடைய செய்து, இதற்கு பேரு தான், அதாவது இந்த காற்று இப்ப நமக்கு மழை பொழிவதற்குரிய காற்று எங்கிருந்து வருதுன்னா அரபிய கடல்ல இருந்து வருது. அந்த அரபிய கடல்ல இருந்து வரக்கூடிய அந்த காற்று அப்படியே எழுந்து வரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை அது வடக்கு தெற்காக அமைந்திருப்பதனால அதுல போய் முட்டி மேல நோக்கி போய் அங்கிருந்து மழை பொழிகின்றது. இதனாலதான் இதற்கு பேரு மான்சூன் வச்ச ஆங்கிலத்துல. மான்சூன்ங்கிற அந்த வார்த்தை இங்கிருந்து வந்ததுன்னா மௌசிம் அப்படிங்கிற அரபி வார்த்தையிலிருந்து வந்தது. எல்லா ஜாகிரபி நூல்லையும் இதை குறிப்பிடுறான். மௌசிம் அப்படின்னா காலநிலை, வானிலை அப்படின்னு சொல்லுவான், காலநிலைன்னு சொல்லுவான். வானிலை என்றால் அன்றாடம் ஏற்படக்கூடிய வானத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதற்கு வந்து வெதர் அப்படின்னு சொல்றது, வெதர் ரிப்போர்ட் அப்படிம்பா. கிளைமேட் காலநிலை, பருவநிலைன்னு சொல்லுவான். இது ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா கணக்கு எடுத்து வைக்கிறதுக்கு பேர் தான் கிளைமேட், காலநிலை மாறுதல் என்று சொல்றது. அது இப்படி இந்த மோசம்ங்கிற வார்த்தையே வார்த்தையிலிருந்து தான் இந்த மான்சூன் அப்படிங்கிற வார்த்தையே எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதற்கு அடுத்து நாம பார்க்க வேண்டியது, இது நமக்கு மழை, சூரியன் எப்படி மழை தருகின்றது என்று பார்த்தோம். இந்த சூரியன் இன்னொரு வேலையும் செய்யுது. அதாவது மரத்திலிருந்து அது நீராவியை எடுக்குது. அதனாலதான் இந்த டிராபிக்கல் ஜோன்ல வெப்ப மண்டலத்துல உள்ள காடுகள் இருக்குத, இலையுதிர் காடுகள்னு அதற்கு பேர் வச்சிருக்கிறான். ஏன்? அதிகமான அளவுல அங்க வெப்பமா இருக்கிறதுனால அந்த மரம் தனக்குள்ள இலைகள்லாம் நீங்க கீழே விழுந்துருங்கப்பா, நீங்க இருந்தீர்கள் என்றால் நீராவி எங்கிட்ட இருந்து நிறைய போயிடும் என்று சொல்லி அந்த காடுகள்ல உள்ள அந்த மரங்கள் எல்லாம் இலைகளை உதிர்த்து விடுகின்றன. இந்த மரங்கள் இருக்கின்றனவே, அதாவது ஒன்று உணவு சூரியனால் தான் ஏற்படுகின்றது. அதற்கடுத்து மழை, அதுவும் சூரியனால் தான் ஏற்படுகின்றது. அதற்கடுத்து நாம சுவாசிக்கிறோம இந்த காற்றும் சூரியனால் தான் ஏற்படுகின்றது. எப்படி நாம விடக்கூடிய அந்த கெட்ட மூச்சை மரம் எடுத்துக்கொள்கின்றது, கார்பன் டை ஆக்சைடு அது எடுத்துக்கொண்டு அல்லாஹ் பூமியில படைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நீங்க பார்க்க வேண்டும் என்றால் மரம் தான். அதுக்கு உணவு எங்க இருந்து கிடைக்கும்? தண்ணீர் மட்டும் அதற்கு உணவு கிடையாது.
பறவைகள் இங்கிருந்து செல்கின்றன, அதை அதை உணவை போய் எடுத்துட்டு அது மாலையில திரும்புது. அத மாதிரி மரம் எங்காவது போதா? நாம எங்காவது போய் சாப்பிட்டு வருவோமே, இது போன்று மரம் எங்காவது போகின்றதா? இல்லை. சூரிய வெளிச்சத்தை எடுத்துக்கொண்டு அது கார்போஹைட்ரேட்டை தயாரிச்சு தனக்குள்ள அந்த உணவை அது தயாரித்துக் கொண்டு நமக்குரிய ஆக்சிஜனை அது தருகின்றது. இப்படி தருவதற்கு அடிப்படையாக அமைந்திருப்பதும் சூரியன் தான். இந்த சூரியன் இப்படி இது அல்லாம காமா கதிரு, ரேடியோ வேவ்ஸ், ரேடியோ கேட்கிறோமே, இது எல்லாம் இந்த சூரியனுடைய வெப்பத்திலிருந்து கிடைக்கக்கூடியதுதான். இப்படிப்பட்ட இந்த சூரியன் ஒரு மணி நேரத்திற்கு சூரியனை சுற்றி வரும்போது அது ஒரு கிலோமீட்டர், அதாவது ஒரு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் அது சுத்து, சூரியனை சுத்தி வருது. தன்னைத்தானே ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது என்கிற இந்த ஒரு கணக்குல ஒரு மணி நேரத்துக்கு அது சுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படி சுத்தி வரக்கூடிய அந்த சூரியனும் பூமிக்கும் இடையில குறுக்க வருவதுதான் சந்திரன். அப்போதுதான் சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த சூரிய கிரகணம் கொஞ்ச நேரம் நீடிச்சுச்சுன்னா வைங்க, என்ன ஆகும்? மனித வாழ்வு முடிந்து போய்விட்டது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கேட்கிறான், குல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா. கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் இரவை உங்களுக்கு நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீக்கும் பில் யா, அல்லாஹ் அல்லாத வேறு எந்த கடவுள் உங்களுக்கு இந்த சூரிய வெளிச்சத்தை கொண்டு வருவார்கள்? சிந்தித்து பாருங்கள் அப்படிங்கிறான். அந்த இரவு நமக்கு நிரந்தரமாக ஆகிவிட்டால் பூமியில வாழ்வே அஸ்தமித்து போய்விடும். இப்போது நாம கொஞ்சம் பார்க்கணும். இந்த சூரியனுக்கு சந்திர சூரியனுக்கும் பூமிக்கு இடையில சந்திரன் வருகின்ற பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த சூரிய கிரகணம் ஏற்பட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாள் வந்து விட்டதோ என்று பயந்து பள்ளிவாசல்ல அதிகமான தஸ்பீகள்ல அதிகமான திக்ர்கள்ல ஈடுபடுவாங்க. அந்த அடிப்படையில இருபத்தி இரண்டாம் தேதி காலையில சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. இது மாதிரி அல்லாஹ் தாலா கொஞ்சம் அந்த ஒளியை நாம் பறிச்சுட்டா நீங்க என்ன ஆவீங்க என்று ஒரு கேள்வி கேட்பதற்குரிய ஒரு நாளாக அந்த நாள் அமைஞ்சிருக்கிறது. காரணத்தினால அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த சூரியன் என்ற இந்த வெளிச்சம் அது நமக்கு வேண்டும். இறைவா எங்களை பிடித்து விடாதே என்பதற்கு தக்க நாம் அந்த சூரிய கிரகணை தொழ சூரிய கிரகண தொழுகையை நாம் தொழ வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamil nadu thowheed jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamil nadu thowheed jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamil nadu thowheed jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamil nadu thowheed jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.